இன்னைக்கு போய் ஒரு பத்து நாள்ல, ஒரு முப்பது நாள்ல, ஒரு ரெண்டு மாசத்துல பிரச்சனை எதுல இருந்துதான்? ஏமா செல்போனையே பார்த்துக்கிட்டு இருக்கிறியே, கொஞ்சம் தீய வைமா, கொஞ்சம் ஒலைய வைமான்னு சொன்னா அது எப்படி நீங்க கேட்க முடியும்? உங்களுக்கு பொங்கி போறதுக்கு நான் வந்திருக்கிறேன். அவங்க என்ன நினைக்கிறாங்க? தன்னுடைய மகன் என்ன செய்யணும், தான் எப்படி நேரத்துக்கு நேரம் உஜீபனம் கொடுத்தோமோ அதே போன்று தன்னுடைய மகன் நேரத்துக்கு நேரம் உண்மையை சொல்ல போனா இன்றைய காலகட்டத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் தொண்ணூறு நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் அவங்க அம்மா கையினால சாப்பிடும் பொழுது காலையில அந்த நேரத்துக்கு சாப்பிட்டுருப்பாங்க, மத்தியானம் அந்த நேரத்துக்கு சாப்பிட்டுருப்பாங்க, இரவுல அந்த குறிப்பா உதாரணத்துக்கு சொன்னா காலையில ஒரு எட்டு எட்டரைக்கு, மத்தியானம் லுகர் தொழுதோட மகரி இத இரவு சாப்பாடு இஷா தொழுது இப்படி வச்சிருப்பாங்க வளமையா. மனைவி வந்ததுக்கு பின்னால அந்த காலையில உண்டான எட்டு எட்டரை பத்து பத்தரை ஆயிடும், மத்தியானம் உண்டான லுகரோட முடிஞ்சதோட ரெண்டு ரெண்டரை ஆயிடும், இஷா முடிச்சிட்டு உடனே சாப்பிட்டவங்க பத்து மணி ஆயிடும். தாய்க்கு என்ன எண்ணம்? நாம எப்படி நம்மளுடைய பிள்ளைக்கு பசிக்குதுன்னு கேட்கறதுக்கு முன்னாடியே உணவு கொடுத்தோமோ அதே போன்று அவளை அவனை கல்யாணம் முடிச்சு வந்திருக்கக்கூடிய மனைவியையும் பழக்கணும் அப்படிங்கிற பிரயாசம் தான், வேற ஒண்ணும் கிடையாது.